அன்றுக்கிணிய நமது துறையின் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் வணக்கம் மான்முக அமைச்சர் பெருமக்கள் சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர் வருகையில் இருக்கின்ற மாநகராட்சியினுடைய மேயர் வணக்கத்துக்குரிய மேயர்கள் நகராட்சி தலைவர்கள் பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்கனவே உங்களிடம் தெளிவாக விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த கூட்டம் கூட்டப்படுவதனுடைய நோக்கம் இப்போது சட்டமன்றத்தில் இந்த பட்ஜெட்டில் நமது நகராட்சி சார்பாக என்னென்ன பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வேலைகளை அவர்களுக்கு உடனடியாக செய்து தர வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கும் ஏற்கனவே நடைபெற்றிருக்கின்ற பணிகள் எவ்வளவு தூரம் நடைபெற்றிருக்கிறது தாமதமானால் ஏன் தாமதம் விரைவாக முடிப்பதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டுமென்று ஆணையர்களுக்கும் தலைவர்களுக்கும் சொல்லிக் கொள்வதற்காகவும் அதே நேரத்தில் என்ன முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இந்த ஆண்டு சாலைகள் குடிதண்ணீர் கழிவுநீர் கழிவறை வசதிகள் மின்மயானம் நம்முடைய மார்க்கெட் மற்றும் நம்முடைய இன்டெலக்சுவல் சார் அறிவுசார் மையங்கள் அறிவுசார் மையங்கள் புதிதாக மின்மயானங்களும் தேவைப்பட்ட இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது எனக்கு இருக்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால் பேசிய தலைவர்கள் மேயர் பெருமக்கள் எல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினரும் வந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் பேசியது இதுவரை நகராட்சியில் மாநகராட்சியிலையும் பேரூராட்சியிலும் பணிகள் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்று உங்கள் வாயாலே நாங்கள் கேட்டபோது தான் எங்களுக்கு எங்கள் பெரிய மகிழ்ச்சி அதிகாரிகள் வந்திருக்கிறீர்கள் அதிகாரிகள் வந்திருக்கிற அதிகாரிகள் அனைவரையும் இந்த உணவு நேரம் பிறகு நம்முடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய இயக்குநர்களும் உங்களோடு தனியாக பேச இருக்கிறார்கள் எந்தெந்த பணி ஏன் தாமதமானது உடனடியாக எடுக்க வேண்டும் இப்போது தலைவர்கள் என்னென்ன கேட்டிருக்கிறார்கள் அந்த பகுதியில் அந்த பணியை எப்படி முடிக்க வேண்டும் என்பதற்காக தான் மாலை மூணு மணிக்கு அதிகாரிகளை மட்டும் வைத்து நம்முடைய செயலாளர்கள் பேச இருக்கிறார்கள் எனவே சாலைகளை முன்னுரிமை தாருங்கள் வந்திருக்கிற அதிகாரிகளுக்கு மழைநீர் வடிகாலோடு சேர்ந்து அந்த சாலைகள் இருக்க வேண்டும் ஆங்காங்கு பார்த்தால் அனைத்து தலைவர்களும் பேசுகிற போது நாற்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலமான குடிநீர் குழாய்கள் பழுதுபட்டிருக்கிறது குடிநீர் குழாய்களை மாற்ற வேண்டும் என்று தலைவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அதே போல் ஜனத்தொகை நிறைய பெருகி இருக்கிறது குடிநீர் அதிகமாக தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அதே போல் நமது மயான சாலைகள் பல இடங்களில் குறுகளாக இருக்கிறது எடுத்து செல்ல முடியவில்லை எனவே சாலைகளை முன்னுரிமை தந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் எனவே அதையும் முன்னுரிமை தந்து அதிகாரிகள் வருகிற போது அந்தந்த பணியில் எடுக்கிற போது தருகிற பணத்திற்கு எதை முன்னுரிமையாக தந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டுமோ அந்த பணியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாணும் முதலமைச்சர் அவர்கள் இந்த நகராட்சி துறையில் எவ்வளவோ பணிகளை தருவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் இந்த ஆண்டும் அதுக்கு அதே அளவிற்கு அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக நிதியை தருவதற்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களும் தருவார்கள் எனவே பணிகளை கணக்கிட்டு நீங்கள்லாம் வரும்போது இப்போ ஒருத்தர் கேட்குறீங்க கோரிக்கை எல்லாம் கேட்குறாங்க இந்த வேலை சாலைகள் வேணும் இந்த மயான சாலைகளை அதிகப்படுத்த வேண்டும் மின்மயானங்கள் வேண்டும் அறிவுசார் மையங்கள் அனை அமைக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பல கோரிக்கைகளை நீங்களும் கேட்டிருப்பீர்கள் அனைத்துக்கும் விரிவான திட்டரிக்கையை உடனடியாக தயார் செய்யுங்கள் ஏனென்றால் வருகிற போது நிதி வருகிற போது நீங்கள் திட்டறிக்கை தயார் செய்து டெண்டர் போகிற போது வேலை முடிக்கிற போது காலதாமதம் ஏற்படும் எனவே உங்க என்ன தலைவர்கள் கேட்டிருக்கிறார்களோ அதாவது பார்த்தால் மய இங்கு கடைகள் கட்டப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் சமூக நலக்கூடங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் அந்தந்த நகராட்சியில் எப்படி பணம் ஒதுக்க முடியுமோ அப்படி இருக்குமானால் அதற்கு முன்னுரிமை தாருங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த குடு குடிதண்ணீர் பிரச்சனை பிரச்சினை பிரச்சனை கழிவுநீர் நீர் கழிவறைகள் பிரச்சினைக்கு முன்னுரிமை தர வேண்டும் அப்படி அறிவுசார் மையங்களை நாங்கள் ஓரளவுக்கு தருகிறோம் இப்போது வீடு கட்டுகிற திட்டத்தை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் வீடு கட்டுகிற திட்டமும் மாண்பு முதலமைச்சர்களோடு பேசி இந்த நகராட்சித்துறைக்கும் பேரூராட்சி பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் பயன்பெறத்தக்க வகையிலே அதற்கும் முதலமைச்சருடைய அனுமதியை கேட்டு என்னால் முடிஞ்சவரை முயற்சி செய்வோம் என்பதை சொல்லி அதிகாரிகள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள் எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி தொண்ணூறு சதவீத அதிகாரிகள் சிறப்பாக மிகவும் சிறப்பாக இந்த நகராட்சியை கொண்டு சென்றிருக்கிறீர்கள் பேரூராட்சியை கொண்டு செல்லிருக்கிறீர்கள் ஆணையர் பெருமக்கள்லாம் அனைத்து ஐஏஎஸ் அலுவலர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் மேலும் சிறக்க நம்முடைய தமிழக முதல்வருக்கு மேலும் அந்த நல்ல பயனை அடைவதற்கு அவருடைய அந்த ஆட்சியில் மிக சிறப்பாக இந்த துறை செயல்படுத்துவதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் தர வேண்டும் உங்களுடைய ஆட்சி உங்களுடைய பணி என்பது சிறந்த பணி உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மாலையிலே இந்த கூட்டம் தொடர்ந்து கூட்டப்படும் என்பதை தெரிவித்து அமைகிறேன் வணக்கம் நன்றி